தமிழ்நாட்டில் தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க கட்டுப்பாடு. இந்தியாவில் தீபாவளி பண்டிகையானது மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். தீபாவளி என்றாலேயே புத்தாடையும் பட்டாசும் பலகாரமும் தான். இந்த நேரம் தீபாவளிக்கு புத்தாடைகள் எல்லாம் வாங்கியிருப்பார்கள். அதே போல சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசுகள் கொளுத்த தவறுவதில்லை. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகைக்கு கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் இரண்டு மணி நேரம் மட்டுமே பட்டாசுகளை வெடிக்க வேண்டும் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தீபாவளி திருநாள் மக்களால் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படும் திருநாளாகும். இந்த திருநாளில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். அதே வேளையில் பட்டாசுகள் வெடிப்பதால் நம்மை சுற்றியுள்ள நிலம், நீர், காற்று உள்ளிட்டவை பெருமளவில் மாசுபடுகின்றன. பட்டாசு வெடிப்பதால் எழும் அதிகப்படியான ஒலி மற்றும் காற்று மாசினால் சிறு குழந்தைகள், வயதான பெரியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டுள்ள வயதையர்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். பட்டாசு உற்பத்தி மற்றும் விற்பனைக்கு தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட பொதுநல வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தனது இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் நாளிட்ட ஆணையில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மூலப்பொருட்களை பயன்படுத்தி பட்டாசுகள் உற்பத்தி செய்ய வேண்டும் எனவும் வருங்காலத்தில் பசுமை பட்டாசு உற்பத்தி செய்து விற்பனை செய்ய வேண்டும் எனவும் நிபந்தனைகள் விதித்தது. உச்சநீதிமன்றம் தனது ஆணையில் பட்டாசுகளை வெடிப்பதால் காற்றின் தரம் பாதிக்கப்படுகிறது குறித்து போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் திறந்த வெளியில் குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே பட்டாசுகளை வெடிக்கவும் மாநில அரசுகளுக்கு வலியுறுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தியிருந்தது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தீபாவளி பண்டிகையன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையிலும் மட்டுமே ஒலி எழுப்பும் பட்டாசுகளை வெடிப்பதற்கு நேரம் நிர்ணயம் செய்துள்ளது. இந்த ஆண்டும் தீபாவளி பண்டிகை தினத்தன்று கடந்த ஆண்டைப் போலவே காலை ஆறு முதல் ஏழு மணி வரையிலும் இரவு ஏழு முதல் எட்டு மணி வரையிலும் பட்டாசுகளை வெடிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.